ஓம் நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் வாழ்க வணக்கம் நாம் தொடர்ச்சியாக மாத பழங்கள் பார்த்துட்டு வரோம் அந்த வகையில் அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா மாசி மாதத்துக்குள்ளேயே பலன்கள் பார்க்க போகிறோம் சரிங்களா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சிறப்பான பலனை செய்யிருக்கு இந்த மாசி மாதம் அந்த வகையில் நம்ம அந்த கன்னி ராசி கன்னி ராசி என்பவர்கள் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு நுட்பமான அறிவு கொண்டவங்க சரிங்களா அதிகமாக பெண்கள் ஆதரவு அதிகமாக கிடைக்கும் அதே போல் இந்த சுருக்கெழுத்து இந்த மாதிரி நுட்பமான நுண்ணறிவு சார்ந்த விஷயத்தில் ஈடுபட செய்யக்கூடியவங்க அதிகமாக கட்டுரைகள் வாசிப்பாங்க கட்டுரை போட்டியாக இருந்தாலும் சரி ஒரு பேச்சு தனித்திறமைகள் வெளிப்படக்கூடிய ராசியாக இந்த ராசி இருக்கும் சரிங்களா அதுலேயும் வந்து அரசு சார்ந்த விஷயத்தில் அதிகமாக ஈடுபாடு பண்ணுவாங்க அரசு ஆதாயம் பெறக்கூடிய ராசியாகவும் இந்த ராசி இருக்கும் எப்பவுமே ஒரு பணிக்கு போயிடுவாங்க சும்மாவே இருக்க மாதிரி கன்னியாசி அன்பு பார்த்திங்கன்னா தகவல் தொடர்பு சா சார்ந்த விஷயத்தில் அதிகமாக ஈடுபாடு கொண்டு வைப்பாங்க கம்ப்யூட்டர் சா ஆப்ரேட்டர்ஸு இந்த மாதிரி இந்த சாஃப்ட்வேர்ஸு இந்த மாதிரி உபகரணங்களை யூஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் அதிகமாக பார்த்தீங்கன்னா அந்த கன்னியாசி நண்பர்கள் தான் செய்தி வாசிப்பாளர்கள் இந்த மாதிரிலாம் இருப்பாங்க இவங்க பார்த்தீங்கன்னா அந்த மாசி மாதம் ஒரு கிரகி பார்த்தீங்கன்னா ராசிநாதர் அவங்க ராசியில கேது இருக்கிறார் அதே போல் அவங்க ராசினான்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் பார்த்தீங்கன்னா ஆறில் வந்து ஆட்சி பெற்ற சனியோட ப்ளஸ் சூரியனோட இருக்கார் அப்போ இந்த மாடக்கத்திலே ஒரு என்ன சொல்லுது அப்படின்னா கருவீங்க பார்த்திங்கன்னா உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் யாரெல்லாம் பிரச்சனையோ சாமி நான் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன் ஒரு ப்ரேட்டோட ஒரு வேலை கிடைக்கல அது கவர்மெண்ட் ஜாப் நிறையா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் எளி எளி பார்க்குறேன் பாசே ஆக முடியல உத்தியோகமே கிடைக்க மாட்டேங்குது ஏதோ ஒரு மனசு பிடிக்க ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கேன் எனக்கு பிடிச்ச வேலை எதுவுமே கிடைக்கல நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன் நமக்கு ஒரு மனசில் வந்து ஒரு விருப்பம் இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் ஒரு வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் கன்னியாக சென்றவர்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு விருப்பத்திற்கேற்ற வேலை கிடைக்கும் நீங்கள் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சம்பளத்தோடு உங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா சூழலோடு சேர்ந்துருக்கிறார் ப்ளஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதனோட சேர்ந்திருக்கிறார் சரிங்களா அப்போ உங்கள் ராசிநாதன் சூரியனாக மாறுறார் ஆட்சி பெற்ற சனியாக இருக்குது இருந்தாலும் கூட ராசிநாதன் சூரியனாக மாறுறார் ப்ளஸ் சனியோடு சேர்ந்துருக்கார் அப்போ மக்கள் தொடர்பு புதுஜன தொடர்பு இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு சாதமாக இருக்கும் சரிங்களா அப்போ எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை பெற்றுத்தரக்கூடிய தரக்கூடிய மாத மாதமாக இருக்கும் நீங்கள் போர்ட் எக்ஸாம் எழுதலாம் காம்படிவ் எக்ஸாம் எழுதலாம் ஒரு எந்த ஒரு எக்ஸாம் தெரியல அரசு சார்ந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரி உயர்ந்த பதவிகள் அதுக்கெல்லாம் எழுதலாம் ஏன்னா சூரியன் பார்த்திங்கன்னா தலைமை பதவியை வைக்கக்கூடிய கிரகம் அப்போ தலைமை தாங்கக்கூடிய தன்மையை கொடுக்கும் அப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் ஆகிறாங்கன்னா அவங்களாம் சூரியன் வலுவாக இருப்பாங்க அதுபோல் சனி ஆட்சி பெற்று கண்டிப்பாக உங்களுக்கு எதிரி விளக்கக்கூடிய தன்மை ஏன்னா லக்கணாவதாக யாரெல்லாம் இருக்கார் இப்போ இவரெல்லாம் உங்களால் எது யாரால உங்களை முடக்கினாங்களோ யாரெல்லாம் உங்கள் வளர்ச்சி தடையாக இருந்தாங்களோ அவங்களாம் வெளையிடுவாங்க உங்கள் தடைகளாக நீங்கிரும் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு கடனை அடையக்கூடிய தன்மை கொடுக்கும் அதே போல் யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லை ரொம்ப தீராத வியாதியில் அவதிப்படுற ரொம்ப நாள் ட்ரீட்மெண்ட் இருக்குது சாமியை முடியவே இல்லை உடம்பு சரியாகலை அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த மாதத்தில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு செய்யும் அதே போல் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வருங்க அதே போல் கடத்தொழை ஈஸியாக அடைச்சிருக்கேன் கடலில் மீன்வடித்த தனியை கொடுக்கும் அதே போல் உங்களுக்கு பார்த்திங்கனா ஐந்தில் செவ்வாட்சிக்குறை நினைவு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக குழந்தை பாக்கியா செவ்வாச்சுக்குறை என்பது மன்மத யோகம் சொல்லக்கூடியது அப்போ அதிக காம உணர்வுகள் வந்து ஏற்படுத்தக்கூடிய கிரக சேர்க்கை தாம்பத்தியம் அதிகமாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தாம்பத்தியமாக அமையும் அதேபோல் கணவன் மனைவிக்குள்ளே வந்து அன்புமையும் அதிகரிக்கும் பிரிந்த கணவன் மனை யாரும் சேருவீங்க சரிங்களா அதுபோல் டைவர்ஸ் சார் யாரும் சரி மறுமணம் சார்ந்த விஷயம் நடக்கும் மணி ஒற்றுமையாக இருப்பீங்க இந்த மாதிரி ஒற்றுமைக்கான மாதமாக இருக்கும் அதே போல் உங்களுக்கு எட்டில் ராகு சந்திரன் அப்போ உயிர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை பூர்வீகம் சம்மந்தப்பட்ட சொத்தில் பிரச்சனை கோட்டு கேசு பிரச்சனை கடக்கு சாமி அது எப்போ தீர்ந்துடலாம் எனக்கு கிடைக்கக்கூடிய பங்கு கிடைக்கல எனக்கு ஏமாற்றிட்டாங்க எனக்கு கொடுக்கல அப்போலாம் யார் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களால் அது கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும் அதே போல் ஏழில் ராகு சரிங்களா ஏழில் ராகு இருக்கிறனால கண்டிப்பாக திருமண சந்தோஷம் அதிகமாக இருக்கும் ஏன்னா இவர் எட்டில் குரு இருக்கிறனால அந்த உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை பிரித்து கொடுத்துருவார் சரியா பஞ்சாயத்து மூலமாக ஒரு பிரித்து தான் சொன்னேன் நான் போல் எட்டில் குரு இருக்கும்பொழுது கண்டிப்பாக உயிர் சம்பந்தப்பட்ட யாது ஏதோ ஒரு யாரோ ஒரு தலைவரோ ஊர் மதிப்பு மிக்கவரோ உங்களுக்கு அதை நான் பாகப்பட்டு செஞ்சு கொடுப்பார் அதே போல் ஏழில் ராக இருக்கும்போது வெளிநாடு வெளியூர் வெளிமாநாடு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும் ஏழை ராகும்போது அந்தந்த பெண்கள் ஆதரவு கிடைக்கும் அரசியல் தொடர்பு கிடைக்கும் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்புக்கு உங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு பண உதவி செய்வாங்க அவங்கெல்லாம் சரிங்களா அதே போல் அஞ்சில் செவ்வாய்ச்சி கூட வண்டி வான சேர்க்கை ஏற்படும் யார் டிரான்ஸ் ட்ரான்ஸ்போர்ட் வச்சுருந்தாலும் சரி இல்லை வண்டி வானம் வாங்கணும் நாலு சக்கர வாங்கணும் சோசனம் வாங்கணும்னா அவங்களுக்கு கண்டிப்பாக பூர்வத்தில் வாங்கலாம் உங்களுக்கு அந்த அந்த பாக்கியத்தை வந்து இந்த இந்த மாதம் பெற்றுத்தரும் போல் கணேசன் நிறையா பேர் உங்களுடைய ஜாதகம் அனுப்பி நீங்கள் வந்து பார்த்து ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க அதை தொடர்ச்சியாக நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிய நன்றியை தெரிவித்து போல் நம்ம ஜாதம் பார்க்கலையும் நிறையா பேர் வந்து இது முதல்ல நான் சந்திப்பு சமைச்சி சொல்கிறீங்க அதனால் ஒவ்வொரு விஷயம் பூஜா செய்யும்போதும் சரி தொழில் தொடங்கினாலும் சரி ஒரு திருமணம் பண்ணாலும் சரி எந்த விஷயம் தொடங்கினாலும் சரி ஒரு ஜோதிட அணுகி தசாபத்தி எல்லாம் இருக்கா நம்ம நல்ல நேரம் இருக்கா அதை பார்த்துட்டு செய்யுங்க அப்போ தான் உங்களுக்கு எல்லாம் வெற்றியை கொடுக்கும் அதை அதை அதுதான் நம்ம வந்து பார்க்க சொல்கிறேன் மெயினாக பார்க்க சொல்லி தசா புத்தி தான் உங்களுக்கு பேசும் இப்போ கிரகம் நல்லாயிருக்கு எல்லா விஷயமும் நல்லா இருக்குங்க எல்லாம் நடக்கும்னு சொல்லுவோம் ஆனால் அந்த நல்ல நிறைவேற உங்களுக்கு அந்த நகரம் தான் ஸோ நூற்று நூறு சதவீதம் நல்லது நடக்கும் நல்ல நிறைய இல்லை அப்படின்னா நூற்றுக்கு எழுபது சதவீதம் தான் சரிங்களா அதனால் இருக்கா இருக்காமல் பார்த்துக்கோங்க அதுக்கேற்ற முடிவெடுங்க அதே போல் அனைத்து பிரச்சனைக்கு கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் உங்கள் இருக்கிறதில் கேதுக்கான சில விஷயத்தில் முடக்கத்தை கொடுக்கும் சரிங்களா அதனால் நீங்கள் வந்து அது என்னத்தை கொடுக்கும் அப்படின்னா சோம்பேறித்தனத்தை கொடுக்கும் ஒரு கால் புணர்ச்சி எனத்தை கொடுக்கும் ஒரு தாழ்வு வனப்பான்மையை கொடுக்கும் அதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும் சரிங்களா அப்போ ஆறில் சனி இருக்கும்போது கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே தனிமையாக கொடுக்கும் சரியா போல் கன்னியாசன் மொழி யாராக இருந்தாலும் சரி பிள்ளையார வழிபாடு போயிட்டு பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்திலையும் வெற்றி வைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் அதனால் இந்த மாதம் உங்களுக்கு அனைத்திலுமே ஒரு நீங்கள் மனதில் இருந்த ஏதோ ஒரு வகையில் ரொம்ப நாளாக எண்ணிக்கிட்டு இருப்பீங்க அது நடக்குமா நடக்காது அப்படின்னு இந்த அது நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும் என்ன எண்ணமெல்லாம் மேலோங்க நம்மளும் வாழ்க்கையில் ஜெயிக்கலாமா நினச்சி கொடுங்க கண்டிப்பாக ஜெயிக்கு ஜெயிப்பீங்க இந்த உங்களுக்கு எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கை அமையும் ஏன்னா நிறைய பேர் சொல்லு நினச்சிட்டு இருப்பாங்க நம்ம கீழே வேலை பார்க்குறோம் நல்லா இருக்கா நம்ம எல்லாம் முடியல ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறோம் ஊழியர் நல்லா இருக்காங்க என்னால் நல்லா முடியல எனக்கு வருமானம் இல்லை பக்கத்து வீட்டில் இருக்க நல்லாயிருக்கும் நம்ம ஒன்று வாழ்க்கையை முன்னேற முடியல ஒரு வீடு கட்ட முடியல ஒரு வாச க ஒரு சொந்தமாக ஒரு வீடு வாசம் இல்லை வாடகிட்டே இருக்கேன் ரொம்ப நாளாக இருக்கேன் நான் ஒரு காரணம் இடம் கூடாண்டே இல்லை அப்படிலாம் நினைச்சிருந்து யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக செவ்வாய் உச்சமாக இருக்கும்போது காரை இடம் வாங்க வீடு கட்டுறதுக்கோ கண்டிப்பாக அமைந்தது கன்னியா சேர்ந்து கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து செய்வீங்க அதனால் இந்த இந்த மாதம் உங்களுக்கு அனைத்துலையுமே வெற்றி கூடிய மாதமாக உத்தியோகம் சார்ந்த விஷயத்துலேயும் பிஸ்னஸ் சார்ந்த விஷயத்துலேயும் இந்த தடை தாமத்தை நீக்கி உங்களுக்கு வெற்றி கூடிய மாதமாக இருக்கும்